என்னடி நேத்து மேனேஜரை பார்க்க போறேன்னு சொன்ன, என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லைக்கா, வீட்டில் கொஞ்சம் பண கஷ்டம், அதான் சரி மேனேஜரை பார்த்து சம்பளத்தை ஏதாவது அட்வான்ஸ் கிடைக்குமான்னு கேட்டு போகலான்னு வந்தேன்.
கஞ்சப்பைய ஒண்ணு கிடைக்காதுன்னு சொல்லியிருப்பானே.
ஆமாம் ஆமாங்க்கா, ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியல.
என்னடி நேத்து மேனேஜரை பார்த்து என்னடி பேசுன? காலங்காத்தால வந்த உடனே ஆபீஸ்ல வந்த உடனே அந்த ஆள் என்னை பிடிச்சு காட்டு காட்டுன்னு கத்திக்கிட்டு இருக்கான்.
ஆமாண்டி, இந்த ஊர்ல உன்னை பத்தி பேசுறதுதானே எனக்கு இந்த இந்த ஆஃபீஸ்ல வேலையும் கொடுத்து சம்பளமும் கொடுத்து உட்கார வச்சிருக்காங்க. எனக்கு வேற வேலை இல்லை பாரு. தேவையில்லாம ஏதாவது பேசினா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
அடச்சே, ஆரம்பிச்சிட்டீங்களா உங்க ரெண்டு பேரும் சண்டையும்? என்னைக்காவது ஒரு நாள் ஆகுது உங்க வேலையை நீங்களே அமைதியா பார்க்கலாம். என்னடி இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா வந்திருக்க மாதிரி இருக்கு.
ஆமா ஆமாங்க்கா, எனக்கு என் பொண்ணுக்கு பிறந்த நாள், சாக்லேட் எடுத்துக்கோங்க.
நான் ஹாப்பி பர்த்டே சொன்னேன்னு சொல்லி உன் பொண்ணுகிட்ட சொல்லிரு, அமளிக்கும் சாக்லேட் கொடுப்பா.
இவளுக்கா? இவ என்ன ஒரு மனுஷாவே மதிக்க மாட்டா, இவளுக்கு போய் சாக்லேட் கொடுக்க சொல்றீங்களே.
நான் ஒன்னும் உன் சாக்லேட்டுக்காண்டி அலையல, உன் சாக்லேட் நீயே வச்சுக்கோ.
போதும், நிறுத்துங்க உங்க ரெண்டு பேரும் சண்டைய.
என்னக்கா இன்னைக்கு அவ ஆபீஸ்க்கு வரலையா?
ஏன் தேடுற? உன் கூட சண்டை போட ஆள் இல்லையா?
அப்படி இல்லக்கா, அவ எதுக்கு வரலன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் கேட்டேன்.
அதாவது நேத்து வேலை முடிஞ்சு போகும்போது சைக்கிள்ல இருந்து கீழே விழுந்து காலில் அடிபட்டு போச்சு.
அச்சச்சோ
பாவம், அவ ஆஸ்பத்திரிக்கு போக காசு இல்லாம வீட்லயே கை வைத்தியம் பார்த்துட்டு இருக்கா.
அச்சச்சோ, நம்ம கூட வேலை பார்க்குற பொண்ணு கீழே விழுந்துருச்சே. சரி நம்ம போய் ஒரு தடவை பார்த்துட்டு வருவோமா? அக்கா
என்னப்பா?
அக்கா இந்த காசை கொண்டு போய் அவகிட்ட கொடுத்து நீங்க அவகிட்ட கொடுத்துருங்கக்கா. நான் கொடுத்தேன்னு சொன்னா ஏதாவது நினைச்சுப்பா, ஏதாவது பேசுவா. நீங்களே கொண்டு போய் கொடுக்குற மாதிரி கொடுத்துருங்கக்கா.
நீனே வச்சிருப்பா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அவளை பார்த்துட்டு அவளுக்கு நம்ம கொடுத்துட்டு வருவோம்.
ஆ சரிக்கா, போவோம்க்கா.
சோனியா, சோனியா,
யாரு? அக்கா நீங்களா? வாங்க உள்ள வாங்க, வந்து உட்காருங்க.
உன் கால் எப்படிப்பா இருக்கு?
பரவாயில்லக்கா, மருந்து போட்டிருக்கேன், இப்ப கொஞ்சம் பரவாயில்ல.
சோனியா சோனியா
அமளி நீயும் வந்திருக்கியா? வா வந்து உட்கார், வா உள்ள உட்கார் வா.
இருக்கட்டும் இருக்கட்டும் சோனியா. இப்போ உன் கால் எப்படி இருக்குது?
இப்ப கொஞ்சம் பரவாயில்ல, மருந்து போட்டிருக்கேன், இப்ப கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்லையா சோனியா? இந்தா என்னால சிறு முடிஞ்ச சிறு உதவி, இது நீ அவன் ஆஸ்பத்திரி செலவுக்கு வச்சுக்கோவே.
இல்ல எனக்கு வேணாம், நீ பரவாயில்ல வச்சுக்கோ.
இல்ல இல்ல இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஷிப்ல என்ன இருக்கு? இந்தா என்னால முடிஞ்சது நீ வச்சு உன் ஆஸ்பத்திரி பாத்துக்கோ என்னன்னு.
எனக்கு யார் யாரோ உதவி செய்வாங்கன்னு எதிர்பார்த்த அமளி, ஆனா நீ செய்வேன்னு நான் கண்டிப்பா நினைச்சு கூட பார்க்கவே இல்லை.
அதனால என்ன இருக்கு, நம்மளுக்குள்ள எதுக்கு இப்படிலாம் நீ சொல்ற? நம்ம ரெண்டு பேரும் எப்பவுமே பெஸ்ட் ஃப்ரெண்ட் தானே.
பரவாயில்ல, நான் நீ இந்த மாதிரி நினைப்பேன்னு நினைக்கவே இல்லை. இந்த மனசு கொடுத்த கடவுளுக்கும் உனக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
பகைவரிடத்திலும் அன்பு காட்டுவதுதான் கட கிறிஸ்து மகிழ்கிறார். ஆகவே மனித உள்ளம் கொண்டவர்களாக நாமும் வாழ்வோம்.